ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, சற்று நேரத்தில் என் செல்ல பிள்ளையின் முகத்தில் நல்லதொரு மலர்ச்சியை நான் பார்க்கப் போகிறேன், முக மலர்ச்சியை. இந்த முருகப்பெருமான் சொல்வதை ஒரு இரண்டு நிமிடம் மட்டும் கேள், நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் இது நான் உனக்கு கொடுக்கும் சவால். உனக்கான வாழ்வில் நடக்கும் எந்தவித செயலும் இந்த முருகப்பெருமானின் அனுமதியின்றி நடக்காது என்பது உண்மைதானே என் செல்லமே. உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்ப வேண்டும். வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் தன் குழந்தைகளுக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போலத்தான் உனக்கு நான் பார்த்து செய்து கொண்டு வருகின்றேன். நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க கற்றுக்கொள். நிராகரித்து விடாதே. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆகையால் தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். பேசும்போது வார்த்தைகளில் மிகுந்த கவனத்தோடு பேச வேண்டும். ஏனென்றால் தவறான வார்த்தையை கொட்டிவிட்டால் மனதை அறுத்து ரணமாக்கிவிடும். நீ தேடிச் சென்ற காலம் விலகி உன்னை அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இந்த சமயம். அந்த நேரத்தில் யாரிடத்திலோ கோபமோ வார்த்தைகளையோ வீணாக சண்டை போடுவதோ விட்டுவிடு. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக இந்த முருகப்பெருமான் என்னுடைய ஆலயத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா. மக்கள் ஒருவித ஆடம்பத்திற்கு பழக்கப்பட்டு விட்டால் உமக்கு அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கி விடுகின்றனர். வாழ்வதற்கு நமக்கு என்ன தேவை? உணவு, உடை, உறைவிடம்தானே. இதை தவிர உனக்கு எதற்கு பேராசை? உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும் இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுப்பேன். உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்துவிடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் நீயும் செய்துவிடக்கூடாது. புரிகிறதா?
அப்படி செய்தால் உறவுகள் உன்னை விட்டு போய்விடும் அல்லது வரும். வீணாக புலம்ப வேண்டாம். யாருக்கும் தீமை செய்ய வேண்டும் என்று மட்டும் மனதார நினைக்க வேண்டாம். யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் நன்மையே செய். அது நிச்சயமாக பல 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 விதங்களில் உனக்கு என்றுமே நல்லதொரு பலனை தரும் என் செல்லமே. கவலைப்படாதே. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கவலைப்படக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன். புதிதாக வீட்டிற்கு வரும்போது வெள்ளை அடித்து வீட்டை சுத்தம் செய்து கழுவி கோலமிட்டு தீபமேற்றி உள்ளே வந்து குடும்பம் நடத்த தொடங்குகிறாய். அப்படித்தானே என் செல்லமே? உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரும்போது தீர்வுக்காக நான் செயல் போடும்போதும் உன்னை சுத்தமாக்குகிறேன். அன்புடன் என் மீது பக்தி செய்து எனக்கு சேவை செய்தால் உன் மீது மட்டுமல்ல உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையுமே இந்த முருகப்பெருமான் காத்து காத்து விடுவேன். என்றுமே குறையாத செல்வம் உனக்கு கிடைக்கும். உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ குடும்பம் நடத்துவதையும் பிறரது கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்றும் பலர் முயற்சிப்பதையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அறியாமலா இருக்கிறேன் என்று நினைக்கிறாய்? அவர்களும் என் செல்ல பிள்ளைகள் என பொறுமை காத்திருக்கின்றேன். இனி அப்படி இருக்க விட மாட்டேன் என் செல்லமே. தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை தவறாமல் தந்து உனக்கு நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. கலைந்து கிடக்கும் கூந்தலை சீவி உன்னை நீயே அழகுபடுத்து எழுந்திரு. போதும் நீ துவண்டு போய் கிடந்தது. ஆம் செல்லமே, துவண்டு போய் கிடந்தது போதும், எழுந்திரு. முகத்தை அலம்பு, சுத்தமான தண்ணீரில் கழுவி துடைத்து திலகமிட்டு என் விபூதியை நெற்றியிலிடு. முருகா முருகா என்று என் நாமத்தை கூறு. பிறகு பார், சற்று நேரத்தில் கடும் சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி விடும்படி நான் உனக்கு அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானை சரணடைந்தால் உனக்கான சோதனைகளையும் கர்ம வினைகளையும் பயமின்றி கடந்து சாதனை புரியலாம் என் செல்லமே. பிரச்சனை பெரிதாக இருந்து அதை சமாளிக்கக்கூடிய திறமை உன்னிடத்தில் இல்லாதிருந்தால் நீ சோர்வடைந்து விட வேண்டாம். உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும். ஆம் செல்லமே, உனது அனைத்து முயற்சிகளும் தீர்ந்து போகும்போது இந்த முருகப்பெருமானின் கருணை ஆரம்பமாகும்.
கடந்த காலத்தை கனவாக்கிக்கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள். கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினைத்து கலங்க வேண்டாம் என் செல்லமே. பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். சந்தேகங்களை நம்பாதே, நம்பிக்கையை சந்தேகிக்காதே. புரிகிறதா? உனக்கு கிடைத்த வரங்களை எண்ணிக்கொள். கடவுளை நம்பு. அவர் நல்லவர்களை கடைவி கைவிட மாட்டார். நம்மால் எவ்வளவு பெரிய செயலை எப்படி செய்ய முடியும் என்று நினைத்து நல்ல செயலை செய்யாமல் இருந்து விடாதே என் செல்லமே. நீர் துளி துளியாக விழுந்து தொட்டியே நிரம்பி போய்விடும். நீர் துளி துளி துளியாக விழுந்து அந்த தொட்டியே நிரம்பி போய்விடும். செயலில் காட்டாமல் ஒருவன் தன்னுடைய வாயால் தேன் ஒழுக பேசுவது அழகும் நிறமும் அமையப்பெறாது. மலரானது வாசனை இழந்து காணப்படுவது போலத்தான் பயனற்றதாக இருக்கும். ஆகவே சின்ன சின்ன இன்பத்தை விடுவதன் மூலம் பெரிய இன்பத்தை அடைய முடியும் என்றால் பெரியதற்காக சிறியதை விட்டு கொடுப்பவன் அறிவாளி. நீ நினைத்தது நிறைவேறவில்லை என்று வருத்தப்படாதே. நான் அதற்காக உனக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். இதோ உன் முகத்தில் புன்னகை மட்டுமே இனி நான் பார்க்க வேண்டும். நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன் என் செல்லமே. உனக்கு இன்னும் பக்குவத்தை போ போதிக்கவே நான் உனக்கு தோல்வியை அனுமதித்தேன். இதோ உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை வார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன் என் செல்லமே. நீ என்னிடம் எதிர்கொள்ளும், நீ என்னிடத்தில் எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நடக்கும் என்று முழுமையாக நம்ப வேண்டும். முருகா சரணம், முருகா ஹரோகரா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ நம்பிய காரியம் நிச்சயமாக நடைபெறும். நாம் எதை தேடுகிறோமோ அது கிடைக்கும். நாம் எதை நினைக்கிறோமோ அது நடக்கும். புரிகிறதா? ஆம் செல்லமே, இது உனக்கான பதிவுதான். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது உன் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.